பரவாயில்ல பரவாயில்ல, அது டாக் வந்து சாப்பிட்ரும். கீழே கொட்டினது கவலைப்படாதீங்க.
ஆ, சரி.
நான் என்னடா ஐயோ ஐயோங்கிறாங்களேன்னு பார்த்தேன். இப்போ இன்னொன்று வச்சிடறேன், இன்னொன்று வேணாலும் வச்சிடறேன். இது ஒன்றும் கவலைப்பட வேணாம், சரியா? நீங்கள் ஓகே.
சரி, போயிட்டு வரட்டுங்களா?
அது செலவுக்கு வச்சுட்டு இதை போய் வருவேன் டெஃபினட்டாக. சொல்லியிருக்கேன்ல, வந்து பார்ப்பேன். உங்களை எங்கள் இடத்துக்கு வேலைக்கு கூப்பிட்டா உங்க வேற யாரும் ஒன்றும் உங்கள் வீட்ல எல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல?
எதுவுமே சொல்லவும் கேட்க கிடையாதுங்க.
அந்த கடையில் இருக்கிறவங்க? கடையில் இருக்கிறவங்க?
அவங்க சாயிபுங்க தெரிஞ்சவங்க அவங்களுக்கு.
ஏன் கடையில் வேலை பார்க்குற அம்மாவை கூட்டிட்டு போறேன்னு எதுவும் நினச்சிக்குவாங்களா?
ஆஹா, அதெல்லாம் கூட்டிட்டு போ சொன்னும் சொல்ல மாட்டாங்க. அவங்க கூட்டிட்டு போங்க வேணா, அடிக்கடி நாங்க பார்க்கணுன்னா அவங்கள வர சொல்லுங்கன்னு தான் சொல்லுவாங்க அந்த பாய்.
சரி சரி.
ரொம்ப நல்லவங்க.
சரி, போய்க்கலாம். ஓகேங்க, நான் வரேன். நன்றி.
ஜாதிங்க அவங்க.
சரி சரி, பரவாயில்ல.
ரொம்ப நல்லவங்க.
பரவாயில்ல, வெரி குட்.
நல்லா அவங்க சாப்பாடு தாங்க.
நல்லது நல்லது. உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல என்ன இருக்கு?
சரி, வரட்டுங்களா?
சரிங்க, நன்றி.